புத்தி சிகாமணி பெற்ற பிள்ளை இது புன்னகை செய்து சின்ன பிள்ளை, அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை இது ஆறாவதா வந்த செல்ல பிள்ளை. ஆராரோ அரியாரோ அடா தட்டு பைய உள்ள அரியாரோ. புருஷன் மனத்தில பூத்திருந்தேன் ஆமாமா, தினம் பொழுதும் இரவுமை வாழ்ந்திருந்தேன் ஆமாமா. வருஷம் ஒரு பிள்ளை பெற்றெடுத்தேன் இப்போ வயசு 26ஆச்சு. வருஷம் ஒரு பிள்ளை பெற்றெடுத்தேன் இப்போ வயசு 26ஆச்சு. ஐயோ ஐயோ ஆராரோ உங்க அம்மா கதையை நீ கேளாயோ. ஆராரோ அரியாரோ அட தட்டு பைய உள்ள அரியாரோ. ஆறு பிறந்தது போதும் என்று நான் ஆறு குளமெல்லாம் போய் வந்தேன். காசி ராமேஸ்வரம் சென்று வந்தேன், பாழும் காதலினாலே திரும்பி வந்தேன். போகாது ஐயா போகாது, எங்கு போனாலும் ஆசை போகாது. ஆசைக்கு பிள்ளை யாராச்சு யாராச்சு, இனி அடுத்தது தடை செய்ய ஆராய்ச்சி ஆராய்ச்சி. நம்ம ஆசையுடன் பேசினாளாச்சு, ஆபத்து அங்கேதான் உருவாச்சு. நாம ஆசையுடன் பேசினாளாச்சு, ஆபத்து அங்கேதான் உருவாச்சு. ஆனாலும் தூண்டுது உன் பாட்டு, இனி அடுத்தது நீ என்னை தாலாட்டு. ஆராரோ அரியாரோ அட அதட்டு பய உள்ள அரியாரோ.
These days Press for competition of the bicycle. 15.